Praise the Lord. கிறிஸ்துவின் சமாதானம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாளைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான நாள் நமக்கு எல்லாத்துக்குமே, குறிப்பாக கத்தோலிக்கர்களுக்கு. சாம்பல் புதன், ஆஷ் வெனஸ்டே, அந்த ஜேர்னியில் நம்ம கடந்து போக போகிறோம்.
Wednesday.
ஏறக்குறைய 40 நாட்கள் கத்தோலிக்க திரு அவை நமக்கு 40 நாட்கள் அழகான ஒரு ஜேர்னியை நமக்கு கொடுத்துருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இந்த 40 நாட்கள் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக இருக்கிறது. எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, கடவுளுடைய முக்கியமான விஷயத்தை இந்த உலகத்தில் செயல்படுத்துவதற்கு இந்த 40 நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. கடவுளுடைய என்ன திட்டம், இந்த பூமியில் எதுக்கு நம்ம வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம காரியத்தை செயல்படுத்துறது, ஏதோ நமக்கு குடும்பத்தை கொடுத்துட்டாரு எப்படியோ பொழைச்சி போவோம் அப்படின்றதுக்காக கிடையாது. ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த பூமியில் இருக்கிறோம். குறிப்பாக என்ன திட்டம்? நாம் சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாகி பரலோகத்துக்கு ஆண்டவரோடு முடிவில்லா அந்த வாழ்வு நம்ம அடையணுன்றதுக்காக தான் ஆண்டவருடைய திட்டம். அதற்காக தான் ஆண்டவர் நம்மளை உருவாக்கி இருக்கிறார். அப்ப இந்த உலகத்துல இருக்கும் பொழுது நாம் பல காரியங்களை கடந்து வருகிறோம். அதை நம்மளை ரிப்பெண்டன், அதாவது நம்முடைய மனமாற்றத்துக்கு நம்மளை வழிவகுக்கிறதுக்காக தான் இந்த 40 நாள். இந்த 40 அப்படின்றது பைபிள்ல திருவிவிலியத்துல அநேக இடத்துல இந்த 40 நாட்களை குறித்து விவிலியம் சொல்லுகிறது. 40 அப்படின்ற ஒரு எண்கள் வருகிறது. சில நேரத்துல 7 வரும், 12 வரும். அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. அப்ப இந்த 40 அப்படின்றதுக்கு 3 முக்கிய விஷயங்களை எடுத்துரைக்கிறதுக்காக இந்த 40 என்ற எண் பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று பியூரிஃபிகேஷன், அதாவது சுத்திகரிப்புக்காக இந்த 40 என்ற எண்கள் பயன்படுத்தப்படுகிறது விவிலியத்துல. ரெண்டாவது ரிப்பென்டன், மனமாற்றம், ஃபாஸ்டிங் பண்றதுக்காக இந்த 40 அப்படின்ற எண்கள் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து மூன்றாவது மிக முக்கியமாக ஒரு மிஷனுக்காக தயார்படுத்துவதற்காக இந்த 40 எண் பயன்படுத்தப்படுகிறது. இப்ப முதல்ல பியூரிஃபிகேஷன், அந்த 40 எங்க இருக்கு எசேக்கியேல் சொல்லுங்க.
நோவா வந்து
வெரி குட். நோவாவுடைய காலத்துல என்ன நடந்துச்சு?
40 days and 40 nights
மழை பெஞ்சது.
மழை தூரி உலகத்தை அழிச்சிருச்சு.
வெள்ளம் வந்து இந்த உலகத்தை அழிக்கிறது அந்த 40 நாட்கள். அது பியூரிஃபிகேஷன். ஆண்டவர் இந்த தவறு செய்கின்ற உலகத்தை அவர் பியூரிஃபை பண்றதுக்கு அந்த 40 நாட்கள், 40 பகல் 40 இரவு தொடர் மழையை அனுப்பி இந்த உலகம் முழுவதும் அழிக்கப்பட்டு ஒரு பியூரிஃபிகேஷன்ஸ் உருவாக்குது. அது மட்டும் தானா? வேற ஏதாச்சும் இருக்குதா? பியூரிஃபிகேஷன் வேற எங்க நடக்குது?
இஸ்ரேலிருந்து
எகிப்து
இஸ்ரேலிருந்து எகிப்து போகிறதுக்கு 4 years
40 years.
40 years
Okay, very good. அப்ப அதாவது எகிப்தில் இருக்கிற மக்களை, இஸ்ரேல் மக்களை இங்கேருந்து எங்க கூட்டிட்டு போறாரு? இஸ்ரேல் கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போனோம் இஸ்ரேல் மக்களை. அப்ப அவர்கள் கடந்து வந்த அந்த பாலை வனம் இருக்குல்ல, அதுல அவங்க எப்போ எவ்வளவு நாள் கடக்கிறாங்க? 40 இயர்ஸ் கடக்கிறாங்க.
40 years.
ஸோ இதுதான் பியூரிஃபிகேஷன். நம்மளை பரிசுத்தப்படுத்துறதுக்கு, இந்த பியூரிஃபை பண்றதுக்கு இந்த 40 என்கிற எண்கள் விவிலியத்தில் பயன்படுத்தப்படுகிறது. வேறு நான் ரெண்டாவது ஒரு காரணம் சொன்னேன் இல்லையா, ரிப்பென்டன் அண்ட் ஃபாஸ்டிங். அது எங்க நடக்குது எலியாஸ்?
ரிப்பெண்டன்ஸ் அண்ட் ஃபாஸ்டிங் வந்து எங்கே நடக்குதுன்னா வந்து முதல்ல வந்து மோசஸோட நேரத்தில் நடக்குது. ஓகே, மோசஸோட நேரத்தில் என்ன நடக்குதுன்னா, அவர் வந்து எகிப்திலேருந்து வந்து அந்த அடிமைகளை வந்து இங்கே கூட்டிகிட்டு வரும்போது இவங்கெல்லாம் வந்து இந்த நம்ம கடவுளை வந்து மீறி ஒரு கோல்டன் காஃப் வணங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இதற்காக வந்து மோசஸ் என்ன பண்ணுவார், 40 days வந்து அந்த போய் இவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணுவார்.
ஓகே, ஒரு மலை மீது மோசஸ் போய் ஏறி இந்த மக்கள் இவர்கள் ஒரு தங்கத்தலான ஒரு கண்ணுக்குட்டியை செஞ்சு அதை வணங்க போகும்போது அது கடவுளுக்கு எதிராக மாறுது. அப்ப இவர்களை மன்னிக்கும்படி மோசே வந்து மலை மீது ஏறி 40 நாட்கள் உபவாசம் பண்ணி அவர் ஜெபிக்கிறார். அப்ப ரிப்பென்டன்ஸ், மனமாற்றத்திற்கான ஒரு விஷயம் நடக்குது. வேற எங்க நடக்குது எலியா?
வேற எங்க நடக்குதுன்னா நினைவேல நடக்குது. அங்க என்ன நடக்குதுன்னா வந்து ஆண்டவர் சொல்லிடுவாரு, இந்த வந்து நீங்களாம் தப்பு செஞ்சிருக்கீங்க, அப்ப நான் வந்து இங்க இந்த தேசத்தை நான் அழிக்க போறேன்னு. அப்ப இந்த அழிக்க போகும்போது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து இந்த நினைவு மக்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, சாம்பல்ல முட்டி போட்டு ஆண்டவருக்காக வந்து ஜெபிப்பாங்க.
நினைவே மக்கள், வெரி குட். ஜோனா புத்தகத்துல படிக்கிறோம். நினைவே மக்கள் அவர்கள் மனமாற்றத்திற்காக 40 நாட்கள் சாம்பலில் உட்கார்ந்து கோணி உடை உடுத்தி மனம் மாறுறாங்க. அந்த 40 நாட்கள் ஜெபம் பண்றாங்க இல்லையா, அந்த சம்பவம் நடக்குது. அப்ப இந்த இரண்டு காரியங்கள் 40 என்று எண்களை எது குறிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, மனமாற்றம் அடைந்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு உபவாசம், ஒரு சந்தி உபவாசம் சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்து அவர்கள் மனமாற்றத்துக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. இப்ப ரெண்டு பார்த்துட்டோம். மூன்றாவது காரியம், இந்த 40 எண்கள் எங்க வருது? நம்ம எதுக்கு பார்த்தோம்? ஒரு மிஷன் ஒர்க்குக்காக. ஹெலினா, எங்க நடக்குது அது பைபிள்ல?
எலைஜா டைமில் வந்து அந்த ப்ரிப்பேர் ஃபார் the mission இடத்துல நடக்குது. ஸோ வந்து எலைஜா வந்து ஜெசபெல்டேருந்து வந்து பயந்து அவர் இருந்திருக்கும் போது, ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும் போது, கடவுள் வந்து அவரை கம்ஃபர்ட் பண்ணி ஆறுதல் சொல்லி அவரை வந்து ஹோசே அந்த ஒரு மவுண்டனுக்கு அனுப்புகிறாரு.
ஒரேப் மலை.
ஒரே அந்த மலைக்கு அனுப்புகிறாரு. அது வந்து 40 நாள் ஜேர்னி எடுக்குது. அந்த 40 நாள் ஜேர்னியில் ஒரு another ஒரு மிஷனுக்கு வந்து அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு.
Very good, very good. So Elijah, எலியா அவர் ஒரு பயந்து சுபாவத்தில் இருக்கும்போது கடவுள் அவரை எழுப்பி, இல்லை அடுத்த மிஷனுக்கு போகணும் அப்படின்றதுக்கு அவர் அனுப்புறார். அப்போ ஒரேபு மலையை நோக்கி அவர் போகும்பொழுது ஏறக்குறைய 40 நாட்கள் எடுக்குது அந்த இடத்துல. அப்போ ஒரு மிஷனுக்காக அந்த ஜேர்னியில பயணிக்கிறார். அது மட்டுமா வேற?
வேற வந்து அடுத்தது வந்து ஆஃப்டர் ரெசரக்ஷன் ஆஃப் ஜீசஸ், Christ வந்து உயிர்த்தெழுந்ததுக்கு பிறகு அவர் வந்து 40 நாள் வந்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் 40 நாள் டிசைபிள்ஸ் கூட வந்து காட்டிக்கிட்டே இருக்காரு.
இயேசுடைய உயிர் தழுதலுக்கு பிறகு.
அப்போ வந்து அந்த 40 நாள் வந்து அந்த டிசைபிள்ஸ் வந்து பென்டகாஸ்டுக்கும் மிஷன் ஆஃப் the சர்ச்சுக்கும் வந்து அவங்கள ப்ரிப்பேர் பண்ணுறாங்க.
Praise the Lord. அப்பனா என்னது? ஆண்டவருடைய உயிர் தழுதலுக்கு பிறகு 40 நாட்கள். ஏன்னா அதுக்கப்புறம் விண்ணேற்பம் அடைகிறாரு, 10 நாட்கள் கழிச்சு தான் பெந்தகோஸ்து நடக்குது. அப்ப அந்த 40 நாட்கள் தன்னுடைய சீடர்களை தன்னுடைய காட்சிகள் வழியாக அவர் பயன்படுத்துகிறார், உருவாக்குகிறார். அப்ப அவர்களை உருவாக்கி அநேக ஆத்துமாக்களை உருமாற்றம் அடைவதற்கு, மனமாற்றம் அடைவதற்கு தன்னுடைய டிசைபிள்ஸை, சீடர்களை உருவாக்குகிற அந்த காலகட்டம் 40. அப்ப முத சொன்னது போல இந்த 40 என்ற எண்கள் முதல்ல எதுக்காக கொடுக்கப்படுது? ஒரு சுத்திகரிப்பு. பாவத்துல இருக்கிற ஒரு விஷயத்திலிருந்து நம்ம சுத்திகரிப்பு, பியூரிஃபிகேஷன். ரெண்டாவது ரிப்பென்டன்ட், மூன்றாவது ஒரு மிஷன். இதே தான் இந்த 40 நாட்கள்ல கத்தோலிக்கர்களாகிய உலகத்தில் உள்ள ஒவ்வொரு கத்தோலிக்கர்களும் இந்த 40 நாள் செய்ய வேண்டியது இந்த 3 விஷயம் தான். ஒன்றாவது, இந்த 40 நாள் ஜேர்னி எதுக்காக? நம்ம பரிசுத்தப்படுத்தணும், சுத்திகரிக்கணும், நமக்குள்ள தன்னை தானே சோதித்து அறியணும். நான் உண்மையாலுமே கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேனா, வெறும் பெயர் அளவில் கிறிஸ்தவனா இருக்கிறேனா, இல்ல கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறேனா, கிறிஸ்து எனக்குள் இருக்கிறாரா? நான் அவருள்ளும் அவருடைய இறைவார்த்தை என்னுள்ளும் இருக்கும் பொழுதுதான் நான் கனி தர முடியும். அந்த கனிக்குள்ள நான் வாழ்றேனான்றது செக் பண்ற நேரம் இது. இந்த நேரத்தை பயன்படுத்தி செக் பண்ணணும், பியூரிஃபிகேஷன். ரெண்டாவது ரிப்பெண்ட். நான் உண்மையாலுமே பாவத்துல இருக்கிறேன், நான் ஏதோ ஒரு பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறேன் அப்படின்னாக்கா இந்த நாட்கள் 40 நாட்களை பயன்படுத்தி உபவாசம் பண்ணி தன்னை நம்மளை வந்து வருத்தி கொண்டு ஒரு முடிவு எடுத்து, இல்லை இது வேண்டாம், இது ஒதுக்கி வச்சிடறேன், ஆண்டவருக்காக என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி ரிப்பென்டன் பண்ற ஒரு நேரம். மூன்றாவது மிஷன் ஒர்க். ஆண்டவர் நம்மளை, எங்களுடைய குருவானவர் அடிக்கடி சொல்வார், துரோன் படாங். ஃபாதர் ஜார்ஜ் எரிக்சன் அடிக்கடி சொல்லுகிற ஒரு வார்த்தை துரோன் படாங். அப்ப உண்மையாலுமே நம்ம கீழே இறங்கி ஒவ்வொரு பீப்புளுக்கு, அதாவது ஆண்டவரை பற்றி அறிந்தவர்களுக்கும் அறிந்து அறியாமல் இருக்கிறவர்களுக்கும், இல்லை உண்மையாலுமே அறியாமல் இருக்கிறாங்களே இவர்களுக்கு நம்முடைய வாழ்க்கையின் வழியாக ஒரு சாட்சியாக மாறணும். அவர்களையும் இயேசு கிறிஸ்துவை அறிய செய்யணும். அப்பொழுது இந்த மண்ணுலகத்துல நாம் நம்மளுடைய சர்ச்சில் வரவங்களை ஒவ்வொரு மனமாற்றம் அடைய செய்து விண்ணகத்துக்கு நம்ம தயார்படுத்தணும். இந்த நற்செய்தி தான் ஈஸ்டர் நற்செய்தி. அந்த ஈஸ்டர் பெருநாளை கொண்டாடுவதற்கு முன்பு இந்த 40 நாள் ஜேர்னி. ஈஸ்டர் என்பது இருளில் வாழ்ந்த மக்கள் ஒளியை கண்டடைகிறார்கள். அப்ப அந்த ஒளிக்கு நம்மளை எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ற ஒரு நாள் தான் இந்த 40 நாள் ஜேர்னி. இது முழுக்க முழுக்க நம்முடைய உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தி நம்ம உள்ளத்தை பிழிஞ்சு அதை உருவாக்குகிற ஒரு ஜேர்னிமே தவிர என் வீட்டு கடன் காசு கட்டணும், நான் வந்து என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், என் வீட்டு என்னது தேவைகளை சந்திக்கணும், நோய் நீங்கணும் அப்படின்று சுய சிந்தனைகளை, அதாவது சுயமாக இருக்கிற நம்முடைய சொந்த விஷயங்களுக்கு பயன்படுத்துகிற காலகட்டம் இல்லை. ஏன்னா ஆசீர்வாதம் என்பது ஆண்டவர் எப்போது கொடுக்கக்கூடியது. ஆனால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நம்முடைய உள்ளத்துள்ள பாவங்களிலிருந்து கழுவப்பட்டு மனம் மாறுகிற டைம் தான் இது. மறந்துடாதீங்க, பாவ சங்கீதனத்துக்கு கண்டிப்பாக போகணும். அதுக்கு நம்மளை ப்ரிப்பேர் பண்ணுவோமா? நாளையிலிருந்து தினம் தினம் உங்களை சந்திக்க முயற்சிக்கிறோம். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. Praise the Lord. Amen.